நான் சின்ன வயசில் இருக்கும்போதே எங்கள் தாத்தாக்கு டயபெட்டிக் இருந்தது. எங்கள் பாட்டி வாரத்தில் ஒரு நாளாட்டு இந்த கோதுமை களியை எங்கள் தாத்தாக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு கோதுமை களி பண்ணுறதுக்கு எர்த்தன் ரூட்ஸோட கல் உரல்ல அரைச்ச கோதுமை மாவு தான் எடுத்திருக்கிறேன். அடிக்கனமான பாத்திரம் இல்லாட்டா மண் சட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இதில் நாலு கப் தண்ணி சேர்க்கணும். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி அளவு சரியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து மீதி இருக்க தண்ணியும் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சதுக்கு அப்புறமா அடுப்பில் வச்சு கிளற ஆரம்பிங்க. கிளறதுக்கு விஸ்கி இல்லாட்டா பருப்பு மத்தோட பின்பக்கத்தை கூட எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி திக்காக கெட்டியாக வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சைடில் உள்ள மாவெல்லாம் எடுத்து விட்டுட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எர்த்தன் ரூட்ஸோட கப்பலி வீட் ஃப்ளார் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டிங்கெல்லாம் அந்த காலத்தில் உரல்ல அரைக்கிற மாதிரியே அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹை ஃபைபர், லெஸ் க்ளூட்டன் இருக்கனால டயபெட்டிக்கு ரொம்பவே நல்லது. இது பார்த்தீங்கன்னா பிளிங்கிட்ல அவைலபிளாக இருக்குது. லிங்க் வேணா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, டிஎம் பண்ணி விடுறேன். குக்கரில் கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை திறந்துருங்க. மாவு நல்லா வெந்திருக்கும். கையில் தண்ணி தொட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது. சூடாக இருக்கும்போதே நல்லா ரெண்டு வாட்டி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா சாப்பிட்டிங்கன்னா களி நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிரும். ஒருவேளை களி மீதம் இருக்குன்னா இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சு மறுநாள் நீங்கள் மோரில் கலந்து கூட குடிச்சிக்கலாம். இந்த ரெசிபி யாரெல்லாம் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.